மாமல்லபுரத்தில் இன்றைக்கி பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கிற பாமகவுடைய சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டுக்காக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், சேலம், கள்ளக்குறிச்சி இப்படி நார்த்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆல்மோஸ்ட் நிறைய மாவட்டங்கள்ல இருந்து ஏகப்பட்ட பேர் வந்து மாமல்லபுரத்தை நோக்கி வந்துட்டு இருக்கிறத இன்றைக்கி நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ராமதாஸ் அவர்கள் ஆரம்பித்த இந்த கட்சி வந்து இன்றைக்கி எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பித்தாலும், புதுசாக கட்சி ஆரம்பிச்சதாலும் அவங்களுக்கு ஈக்குவலாக போட்டி போட்டு களத்தில் வந்து ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா கிரவுண்ட் லெவலில் இருந்து ஒர்க் பண்ணுற அந்த கட்சியுடைய அடிமட்ட தொண்டர்கள் ஒரு முக்கியமான காரணம். மாநாட்டை பற்றி நாம் சொல்ல வர ரெண்டு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மற்ற அரசியல் கட்சிகள் இந்த மாநாட்டை எப்படி பார்க்குறாங்க, பொதுமக்களோட பார்வையில் இந்த மாநாடு என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, இந்த ரெண்டு விஷயத்தை தான் நாம இதில் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். எலெக்ஷனுக்கு ஒரு வருஷமே இருக்கிறதுனால மற்ற அரசியல் கட்சிகள் வந்து பாமக வந்து தன்னுடைய கூட்டணியில் இழுக்கணும் அப்படிங்கிற கோணத்தில் இந்த மாநாட்டை பார்க்கலாம். அல்லது மற்ற அரசியல் கட்சிகளும் நாங்கள் உங்களுக்கு சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி இதே மாதிரி மாநாடுகளை நடத்தி தொண்டர் பலத்தை நிரூபிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். பொதுமக்களோட பார்வையில் இந்த மாநாடு வந்து எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, சமூக நீதியாகட்டும், மதுவுக்கு எதிரான கொள்கையாகட்டும், பாமகவோட உறுதியான நிலைப்பாடு வந்து நிறைய பேரை கவர்ந்திருக்கு, அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் எப்பவுமே தீவிரமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்திலிருந்து பாமக மாறி எல்லோருக்குமான ஒரு அரசியல் கட்சியாக, எல்லா மக்களுக்குமான ஒரு கட்சியாக அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முயற்சி செய்யணும், அல்லது அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு உறுதுணையாக இருந்து நல்ல விஷயங்களை முன்னெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதான் பொதுமக்கள் நிறைய பேரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. Thank you.